பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 10வது வசனம். கர்த்தரோடு வழக்காடுகிறவர்கள் நொறுக்கப்படுவார்கள், வானத்திலிருந்து அவர்கள் மேல் முழங்குவார். கர்த்தர் பூமியின் கடையாந்திரங்களை நியாயம் தீர்த்து தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு பலனளித்து தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர பண்ணுவார் என்று துதித்தாள். அன்னாள் கடந்து போன அவமானம், அவள் கடந்து போன நிந்தை, புறக்கணிப்பு, அதன் மத்தியில தேவன் அந்த மகளுக்காய் இறங்கினார். தான் அபிஷேகம் பண்ணின கொம்பை உயர பண்ணுவார். அநேக தேவ மனிதனுடைய வாழ்க்கை அன்னாளுக்கு தெரிந்திருக்கும். தேவ மனிதன் யாரை அபிஷேகம் பண்ணுகிறாரோ, தேவன் யாரை அபிஷேகம் பண்ணுகிறாரோ அவர்களை உயர்த்துவார் என்று மகள் அறிந்திருந்தாள். தேவனுடைய ஆலயத்தில் தன்னை தாழ்த்தினாள். தேவ சமூகத்தில் அற்புதம் எனக்கு நடக்கும், இயற்கை எனக்கு நடக்க வழி இல்லை, என் கர்ப்பம் அடைக்கப்பட்டு இருக்கிறது, ஆனால் அடைக்கப்பட்ட கர்ப்பத்தை திறக்க என் ஆண்டவரால் முடியும் என்று சொல்லி ஆலயத்துல தஞ்சமாய் கடந்து போனாள். எந்த இடத்துல தேவனை ஆராதிக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்களை முழுமையா அர்ப்பணிங்க. அந்த ஆலயத்துல தேவ சமூகத்துல கதறுங்க. ஆண்டவரே, இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையோடு எனக்காய் நீங்க கடந்து வரணும், அற்புதத்தை செய்யணும்னு கேட்கிற பொழுது அன்னாளுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதத்தை செய்த ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கு செய்வார். தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர பண்ணுவார். உங்களை அபிஷேகித்த அந்த ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிற பொழுது, அந்த அபிஷேகத்தை நீங்க காத்து கொள்ளுகிற பொழுது, எந்த ஒரு தேவ பிள்ளை தான் பெற்ற அபிஷேகத்தை காத்து கொள்ளுகிறார்களோ அந்த அபிஷேகத்துக்கு ஒரு பங்கம் வராதபடி, ஒரு தீமை வராதபடி அந்த அபிஷேகத்துக்கு உண்மையா இருந்து கர்த்தரனை அபிஷேகித்து இருக்கிறார். இந்த அபிஷேகத்துக்கு நான் உண்மையா இருக்கணும், ஆண்டவருக்கு உண்மையா இருக்கணும், தேவ சமூகத்துல நான் காத்திருப்பேன், அவர் கரத்திலிருந்து விடுதலை எடுத்துக்கொள்ளுவேன் என்று சொல்லி அபிஷேகம் பண்ணி கொம்பை உயர பண்ணுகிற என் கொம்பையை உயர பண்ணுவார். அன்னாளை ஆசீர்வதித்தவர், இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையோடு கடந்து வந்தவர் ஏன் வாழ்க்கையில கடந்து வருவார்னு சொல்லி எந்த ஆலயத்துக்கு நீங்க போறீங்களோ, ஒருவேளை இயேசுவின் நாமத்தை அறியாதவர்களா இருந்தால் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆலயத்துல போய், ஏசப்பா உங்க வார்த்தையின்படி ஆண்டவரே அபிஷேகம் பண்ணு கொம்பை உயர பண்ணுகிற அந்த வார்த்தை எனக்கு புரியல, ஆனா ஆலயத்துல போய் ஜெபித்த அற்புதம் நடக்கணும் இந்த பிரசங்கியார் சொல்றாரு. ஆலயத்துல வந்து ஜெபிக்கிற, ஜெபித்து பாருங்க, ஆண்டவர் ஒவ்வொருவருடைய கூக்குரலுக்கு இறங்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். தாம் அபிஷேகம் பண்ணின கொம்பை உயர பண்ணுவார். உங்க மேல இருக்கிற அபிஷேகம் உங்க கொம்பை உயர பண்ணும். யாரும் உங்களை தாழ்த்த முடியாது. உங்க அழைப்புக்கு நீங்க உண்மையா இருந்துருங்க, ஆண்டவருக்கு உத்தரவாதமா இருந்துருங்க. ஆண்டவரே, நீங்க கொடுத்த அபிஷேகத்திற்கு நீங்க வைத்திருக்கிற இடத்துல உங்களுக்கு நான் உண்மையா இருப்பேன்னு உத்தரவாதம் கொடுத்துருங்க. இந்த வருகிற சொற்ப நாட்களுக்குள்ள அந்த அபிஷேகம் உங்கள் கொம்பை உயர பண்ணும். என் ஆண்டவர் உயர்த்துவார். இன்றைக்கு இருக்கிற நிலைமை காட்டிலும் பல மடங்கு தேவன் உங்களை உயர்த்த போகிறார். தாம் அபிஷேகம் பண்ணின கொம்பை உயர்த்துகிறார். உங்கள் கொம்பை உயர்த்தி ஆசீர்வாதமாக வைப்பார். God bless you.